எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அஜீரண பிரச்சனை பற்றி தான். அஜீரண அஜீரணம் எதனால் வருது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அஜீரண பிரச்சனையை ஆளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க, சரிங்களா? சில பேர் என்ன சொல்லுவாங்க, பசிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, புளி புளிச்ச ஏப்பமா வருது, எதுக்களிக்குது, கொமட்டுது, வயிற்றுல எரிச்சல் ஏற்படுது, வாந்தி வருது, வயிறு உப்புசம் எப்படின்னா ஆளுக்கு ஆள் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. கடைசியாக சொன்ன பித்த மயக்கம், வாயு தொந்தரவு அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்னும் சிலரோ வயிறு உப்புசம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கடைசியா சொன்னது வயதானவங்க இல்ல ரொம்பவே படுத்திடுமாமா. காரணம் என்னன்னா, வயதானவங்களுக்கு சாதாரணமாவே செரிமான நீர்கள் வந்து சுரப்பது குறைந்து விடுமா. இதனால குடலில் உள்ள பாக்டீரியாக்கள் உணவில் உள்ள மாவுச்சத்தை ஆஹ் நிறையவே புளிக்க செய்திருமா. அப்ப என்ன பண்ணுமா, அப்போ அதுல நிறைய காற்று உள்வாங்கி வயிறு வந்து உப்பு உப்புன மாதிரி இருக்கும். முதல் நாள் இரவு வந்து முக்கால் பாத்திரம், ஒரு அரை பாத்திரம் இட்லி வச்சுன்னு வச்சுங்களேன், கரைச்ச இட்லி மாவு காலைல பாத்தீங்கன்னா ஆஹ் பாத்திரம் ஃபுல்லா நிரம்பி குப்புன்னு இருக்கும். அத மாதிரி வயிறு இருக்குமாமா. அஜீரணத்தை ஏற்படுத்துவை என்று ஒரு பட்டியல் போட்டா நூறு நோய்க்கு மேல தாண்டிடும்னு சொல்றாங்க. அதுலயும் சாதாரண இரைப்பை அழற்சியில ஆரம்பிச்சு அல்சர், காய்ச்சல், குடல் புழு, இரத்த சோகை, உடற்பருமன், நோய் தொற்று அப்படின்னு ஒரு லிஸ்டே நின்றுட்டே போகுமா. கடைசியில புற்றுநோய், கல்லீரல் பாதிப்பு, கணைய பாதிப்பு, பித்தப்பை கோளாறு, சிறுநீர் கோ சிறுநீரக கோளாறு அப்படின்னு ஆபத்தான நோய்கள் வர வந்து அடங்குமாமா. அதே நேரம் அஜீரணத்துக்கு மனம் சம்பந்தப்பட்ட காரணங்களும் இருக்குதாமா. மகிழ்ச்சியாக இருக்கும்போது அதிகமாக பசி எடுத்து சாப்பிடுவதும், சோகமாய் இருக்கும்போது பசி குறைந்து விடுவதும் இதனாலதாமா. மனதுக்குள்ள இருக்கும் ஏகப்பட்ட போராட்டங்களும் குழப்பங்களும் வச்சுட்டு கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரை அலைய அலைஞ்சு அஜீரணத்துக்காக சிகிச்சை எடுத்தாலும் எந்த தீர்வும் கிடைக்காதாமா. அஜீரணம் ஏற்பட்டா அது செரிமான பிரச்சனையால, மனப்பிரச்சனையில மனப்பிரச்சனையா அது மாதிரி நம்ம குடும்ப டாக்டர்கிட்ட வந்து ஒரு கவுன்சிலிங் போறது நல்லது. பெரும்பாலும் உணவு முறையில மாற்றம் செய்து கொண்டாலே இது சரியாயிரும்னு சொல்றாங்க. அஜீரணத்துக்கு காரணமாகும் நோய்களுக்கு மருத்துவ சிகிச்சை கை கொடுக்கும். ஆயிரத்தில் ஒருவருக்கு புற்றுநோய், கணைய அழற்சி, குடலடைப்பு போன்ற ஆபத்துக்கள் அணிவகுக்குமாமா. ஒருவருக்கு மாத கணக்குல அஜீரணம் நீடிக்குதுன்னா அதை கண்டிப்பா அலட்சியப்படுத்த கூடாது. மாஸ்டர் ஹெல்த் செக்கப் கண்டிப்பா பண்ணணும், endoscopy, ஓகேங்களா?
கொலனோஸ்கோபி ஆகிய பரிசோதனைகள் தேவைப்படும். அஜீரணத்துக்கு எல்லாமே செக்கப் பண்ணுவாங்க அப்படின்னு யோசனை பண்ண வேணாம். ஏன்னா சிகிச்சைக்கு வந்த பள்ளி ஆசிரியர் அனுபவம் இது. அவருக்கு அடிக்கடி ஏற்பட்ட வயிறு பொருமலுக்கு அவராகவே மருந்து வந்து கடையில வாங்கி சாப்பிட்டுக்குவாராமா. டாக்டர்கிட்ட காமிங்க அப்படின்னு சொன்னாலே கேட்க மாட்டாங்களாமா. வயிற்றுல வலிலாம் இல்லை, எதுக்கு தேவையில்லாம டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னு ஒரு நாள் ஒரு அசைவ விருந்து சாப்பிட்டாராம். சாப்பிட்ட அரை மணி நேரத்துல வாந்தி எடுத்து வாந்தியில ரத்தம் வந்துருச்சாமா. பயந்து போய் டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. endoscopy பரிசோதனையில அவருக்கு இரைப்பை புற்றுநோய் இருப்பது உறுதியாயிருக்கு. அறுவை சிகிச்சை, கதிரியக்க சிகிச்சை, கீமோதெரப்பி என்று இரண்டு வருடங்களாக ரொம்ப கஷ்டப்படுறாரு. இந்த பரிசோதனை இவங்க ஆரம்பத்திலேயே செஞ்சிருந்தாங்கனாக்கா இந்த அளவுக்கு உங்களுக்கு மோசமா இருக்காது. ஓகேங்களா? இது மாதிரி உங்களுக்கும் ஏதாவது புளிச்சி ஏப்பம் அது மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுனாக்கா, வயிறு உப்புசம் அது மாதிரி இருந்துச்சுனாக்கா உடனே நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. என்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சுட்டு அதற்கான மெடிசன் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன ப்ரா ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேனாக்கா, மாற்றி சொல்லியிருந்தேனாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.